ஒரு நெகிழ்ச்சியான காணொளி சமூக வலைதளங்களில் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அதில் இண்டிகோ பெண் விமானி ஒருவர் விமானத்தில் ஏறும் தனது குடும்பத்தினரை அன்புடன் வரவேற்கிறார். தனிஷ்கா முட்கல் என அடையாளம் காணப்பட்டுள்ள அந்த பெண் விமானி தனது உயர்வை கண்டு பெருமையுடன் சிரித்துக்கொண்டே விமானத்திற்குள் வரும் தனது அன்புக்குரியவர்களை வாழ்த்தி வரவேற்கும் காட்சியை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து, வாழ்க்கை முழுமையடைந்ததாக உணர்ந்தேன். அவர்கள் செய்த ஒவ்வொரு தியாகமும், எனக்காக அவர்கள் முணுமுணுத்த ஒவ்வொரு பிரார்த்தனையும், ஒவ்வொரு ஊக்க வார்த்தையும் இந்த தருணத்திற்கு வழிவகுத்தன. ஒரு பைலட்டாக என்னை பார்த்த அவர்களின் கண்களில் பெருமை இருந்தது, எனது கண்களில் கண்ணீர் வந்தது என்று எழுதியுள்ளார். பைலட் தனிஷ்காவின் எளிமையான ஆனால் ஆழமான உணர்வு பூர்வமான இந்த வரிகள் சமூக வலைதள பார்வையாளர்களின் மனதை தொட்டுள்ளது. பைலட்டுக்கும் அவரது குடும்பத்திற்கும் இடையிலான பிணைப்பை பாராட்டி வருகின்றனர்.